மாப்பிள்ளை. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்ட சக்தி, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா? நீங்கள் சாப்பிட்டாச்சா? I love you அக்காவா? சரிப்பா சரிப்பா தம்பி, I like you. Time என்ன அனிதா? முக்கால் மணி நேரம் ஆச்சா? ஏன் பதினொன்றையா?
பதினொன்றடா.
எப்போ கிளம்பலையா?
இன்னும் எப்பயே போறீங்க?
ஆமாம், ஒரு பன்னெண்டு மணிக்கு கிளம்பணும். எனக்கு பொண்ணே வேணாம், பிஎம் பிஎம் மட்டும் போதும். சின்ன பொண்ணு வேணாம் மாமா. அக்கௌண்ட்டு நம்பர் கொடுங்க, அவங்க நம்பர் கொடுங்க, வீடு கட்டுறவங்க நம்பர் வேணும். அவரோட பேச என்ன பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு? ட்ரிபிள் மார்க் பிள்ளையா?
குழந்தை ஒன்பது வருஷமா இல்லை ஏவிக்கு.
ம்.
ஏ டு ஜெட் வரைக்கும் ப்ராப்ளம் பண்ணி வச்சிருக்கு. உங்களுக்கு வந்து அந்த காப்பிரைட் ஸ்டிக்கு நூறு வந்திருக்கு அந்த ஷார்ட்ஸ்லயே.
ஹாய் சதீஷ்குமார், வாங்க. வணக்கம் ப்ரோ. அவங்க வீட்டுக்காரா? பேச சொல்லவா மணி? அவங்கள பேச சொல்லவா மணி? சாப்பிட்டு சாப்பிட்டேன் சதீஷ்குமார் ப்ரோ, நான் சாப்பிட்டேன். நல்லா பேசுகிறீங்க, thank you bro. Com mister Saravana, வாங்க சரவணா. வணக்கம் சரவணா, எப்படி இருக்கீங்க? எந்த ஊர் நீங்கள்? இருக்கீங்களா செந்தில் மணி? என்னப்பா முன்னெல்லாம் நிறைய நேரம் வரும், இப்போல்லாம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேட்டா காலியாகிடுதுப்பா.
ம்.
ஜியோ
ஏர்டெல் விடும்.
ஏர்டெல் வந்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஜிபி போயிடும், அது வேறு விஷயம். முன்னெல்லாம் முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு ஜிபி போயிடும்.
ஆமா.
இது ஒன்றரை மணி நேரத்துக்கு வரும். இப்போ அப்படியே மாறி போச்சு. Looking very nice. அனிதாக்கா இனிய காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஈஸ்வரன் தூங்கா நகரம், வாங்க வாங்க அண்ணா. காளிதாஸ் அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எம்பி த்ரீயா? தனலட்சுமி சிஸ்டர், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எம்பி த்ரீயா சாப்பிடல, தோசை சாப்பிட்டேன். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன் மெல்லிசராயன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டுச்சா? ஒருத்தர் வந்து ஸ்பேனர் கேட்டார், போயிட்டு வரணும் கூட சொல்லாமல் போயிட்டாரு. இப்போ நான் அவர் கமெண்ட் இருக்கான்னு தெரியல, நான் எப்படி போய் ஒரு ஸ்பேனர் எடுக்கிறது? ஆ
கலைஞர் டிவிக்கு நேத்து போய் நான் நேத்து நல்ல பேட்டி, ஆனா ஒன்னும் அப்டேட் கொடுக்காம இருக்கு.
அவங்க அவங்க வீடியோ கொடுத்தா தானே பண்ணுவாங்க. அவங்க வீடியோ கொடுக்கணும்.
வீடியோ கொடுத்துட்டாங்க.
ஆ யார் யார்?
ம். கலைஞர் டிவிலேருந்து.
இல்லை, யார் அப்ளை பண்ணாமல் அப்லோட் பண்ணாமல் இருக்கா?
இந்த அசோக் தேவி.
ஓஹோ.
ம்.
Where are you from madam? Satishkumar bro. யார் இது? நான் தான்ண்ணா செந்தில்மணி. ஹலோ, தோசையா? ஆமாம் ஆமாம் அண்ணா. ரே பிரக்கா சுட்டிகள் லைவ் பார்ப்போம். Okay okay. ஏம்மா ஆஃப் பண்ணு.
உங்களுக்கு
சவுண்டு குறைச்சிக்க.
கமெண்ட் பண்ணலான்னு பார்த்தேன்.
அத்தை ஏன் ரோலக்ஸ் ஐடியை பிளாக் பண்ணிட்டீங்க? நானா?
பிளாக் பண்ணலையே.
அனிதா எங்கே டீ சாப்பிட்டாச்சா? நான் பிளாக் பண்ணல, யாருமே பிளாக் பண்ணல. லோ ரோலக்ஸ் யார் பிளாக் பண்ணா? வேற யாரையும் ஃப்ரம் மேடம்? நான் அனிதா வீட்டிலேருந்து பேசுகிறேங்க லியோ. லைக் டன், தேங்க்யூப்பா. தனலட்சுமி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் தனலட்சுமி சிஸ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அழகு அனிதா எங்கே? கார்த்திக்கு ஹாய். நான் கலை சரவண அக்கா. சூப்பருங்க உங்கள் பேர்.
ஒரே ஷார்ட்ஸ் தான் போட்டீங்களா இன்னைக்கு?
டீ கொடுத்தாங்க அனிதா சிஸ்டர், டீ கொடுத்தாங்க.
வேற எதுவும் கொடுக்கல. அதான் உங்களுக்கு அதான் செஞ்சது, வேற எதுவுமே செய்யலையா?
நல்லா இருந்தது, செம. எனக்கு அப்படி டீ போட தெரியாது, எனக்கு டீ போட தெரியாது, காஃபி தான் குடிச்சேன். டீ செம, நல்ல திக்கா இஞ்சி போட்டு நல்லா தித்திப்பா, கொஞ்சம் காரம் கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் கொல கொழப்பு நல்லா இருந்துச்சு. டீனா அப்படி தான் இருக்கும். Are you married madam? Hi அக்கா, நீங்கள் எந்த ஊர்? பெருமாள் ப்ரோ, நான் மன்னார்குடி. சந்தோஷ் யாரும் பண்ணலையே சொல்லியிருக்காங்க. சதீஷ் ச சந்தோஷ், ஆமாம் சந்தோஷ் யாரும் பண்ணலையே சொல்லியிருக்காங்க. ராஜாஜி அக்கா, நான் ராமநாதபுரம். அப்படியா? நான் மன்னார்குடிங்க. அனிதா அக்கா சமையல் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே அக்கா. இல்லை இல்லை, நாங்கள் எங்களுக்கு டைம் இல்லை லஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு. அப்புறம் ஏன் அத்தை அந்த ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணால் உங்களுக்கு வர மாட்டேது என்னன்னு தெரியலையே. நான் Virudhachalam. Siva bro hi Siva bro. Dinesh bro வாங்க ப்ரோ, வணக்கம் ப்ரோ. அனிதா அக்கா சமையல் பண்ணிட்டாங்களாம், பசங்களுக்கெல்லாம் கொடுத்து விட்டாச்சு. நாங்கள் கிளம்ப வேண்டிய நேரமும் வந்து விட்டது. ஷார்ட்ஸுக்கு சும்மா ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அந்த நம்பர் போட்டு வந்தோம். ஹைலைட்டே போட்டு விடாம விட்டேன். திரு.